தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி, தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி மற்றும் முற்போக்கு தமிழர் கழகம் ஆகிய கட்சிகள் இணைந்து கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பாக போட்டியிட்டு வெற்றியீட்டிய முப்பத்தேழு உறுப்பினர்கள் இன்று சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர். இந்த நிகழ்வில் குறித்த கட்சியின் முக்கியஸ்தர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
இன்று கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்பதை நாங்கள் உருவாக்கிய நோக்கம் வெறும் பதவி பட்டங்களுக்காக அல்ல. எங்களுடைய கிழக்கு மாகாணத்து மக்கள் உரிமையுடனும் ஒரு தத்துணியுடனும் ஒரு காத்திரமான தியாகத்துடனும் வாழ வேண்டும் என்றால் இன்று நாங்கள் பாரிய அபாயகரமான நிலையில் இந்த கிழக்கு மாகாணம் இருக்கின்றது. என்றால் மூவினங்களும் சிறைந்து வாழ்கின்ற ஒரு இடம். நாங்கள் ஒற்றுமையாக செயற்படாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் ஒரு தமிழ் முதலமைச்சரை எங்களால் உருவாக்க முடியாது. ஆகவேதான் இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை உருவாக்கி அனைத்து கட்சிகளையும் நாங்கள் வரும்படி கேட்டிருக்கின்றோம்.
இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு பல கல்லடிகளையும் சொல்லடிகளையும் தாண்டி இன்று இலங்கையில் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மூன்று மாதங்களில் அதிகூடிய வாக்கு வித்தியாசங்களை பெற்று வெற்றி பெற்ற அமைப்பென்றால் இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு தான். யுத்தம் என்பது இரத்தம் சிந்தும் அரசியல், அரசியல் என்பது இரத்தம் சிந்தாத யுத்தம். கடந்த காலங்களில் தமிழ் தலைமைகள், அரசியல் தலைமைகள் இரத்தம் சிந்தாத யுத்தத்திலே செய்திருந்தால் அரசியல் ரீதியாக கிழக்கு மாகாணத்தில் தமிழர்களின் குரல் ஓங்கி ஒலித்திருக்கும்.